சேலம் வாழப்பாடியில் TNPL கிரிக்கட் தொடர் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்தின் உதவி செயலாளர் பாபா, TNPL தலைமை செயல் அதிகாரி பிரசன்ன கண்ணன் ஆகியோர் சேலத்தில் நேற்று இரவு நிருபர்களிடம் கூறியதாவது 2024ஆம் ஆண்டு TNPL கிரிக்கெட் தொடர் சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் உள்ள சேலம் கிரிக்கெட் பவுண்டேஷன் மைதானத்தில் ஜூலை 5ஆம் தேதி தொடங்குகின்றது. 5 தேதி முதல் 11ஆம் தேதி வரை 9 போட்டிகள் நடக்கின்றன. கோவையில் ஜூலை 13ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரையும், திருநெல்வேலியில் ஜூலை 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரையும், திண்டுக்கல்லில் ஜூலை 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரையும் லீக் போட்டிகள் 30ஆம் தேதி முதலாக தகுதிச்சுற்று 31ஆம் தேதி வெளியேற்றுதல் சுற்றும் திண்டுக்கல்லிலும். அதன் பிறகு சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இரண்டாவது தகுதி சுற்று போட்டி ஆகஸ்ட் 2ஆம் தேதியும் இறுதிப் போட்டி ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதியும் நடக்கிறது. TNPL கிரிக்கெட் தொடரில் Chepauk Super Gillies, Dindigul Dragons, iDream Tiruppur Tamizhans, Nellai Royal Kings, Lyca Kovai Kings, Siechem Madurai Panthers, S.K.M. Salem Spartans, Trichy Grand Cholas ஆகிய 8 அணிகள் கலந்து கொண்டு விளையாடுகின்றன. போட்டிகள் நடக்கும் நாட்களில் விடுமுறை தினமான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் 2 போட்டியில் நடைபெறும். பிற்பகல் 3:15 மணி முதல் போட்டியும் இரவு காலை 7:15 மணிக்கு இரண்டாவது போட்டியும் தொடங்கும். சேலத்தில் அடுத்த மாதம் ஜூலை 5ஆம் தேதி நடக்கும் முதல் போட்டியில் சேப்பாக் சூப்பர் கில்லிஸ் அணியும் லைக்கா கோவை கிங் அணியும் மோதுகின்றன. இந்திய கிரிக்கெட் அணிக்காக விளையாடி வரும் அஸ்வின், முரளி விஜய், நடராஜன் உள்ளிட்ட சர்வதேச போட்டிகளில் விளையாடிய வீரர்களும் தொடரில் விளையாடுகின்றனர் என கூறினர். இந்த போட்டியின் போது தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்தின் முன்னாள் செயலாளர் ராமசாமி, TNPL governing council உறுப்பினர் தினேஷ்குமார், சேலம் கிரிக்கெட் பவுண்டேஷன் இயக்குனர் செல்வமணி, சேலம் மாவட்ட கிரிக்கெட் சங்க தலைவர் பிரகாஷ், செயலாளர் பாபு குமார் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர். TN செய்திகளுக்காக சேலத்திலிருந்து மாவட்ட செய்தியாளர் ரகுராம்.
8வது எடிஷன் வந்து சேலத்தில் வந்து சேலம் கிரிக்கெட் ஃபவுண்டேஷன் கிரவுண்டில் வந்து தொடங்குது. ஸோ இது சென்ற முறை நடந்த மாதிரி அதே 8 அணிகள் தான். அந்த அணிகளில் எதுவும் மாற்றங்கள் எதுவும் இல்லை. அதே 8 அணிகள் தொடருது. லாஸ்ட் டைம் இருந்த மாதிரியே டிஆர்எஸ் வந்து இந்த வருஷமும் வருது. சேலத்தில் மொத்தம் வந்து 7 நாட்கள், 5ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரைக்கும் ஜூலையில் மொத்தம் 9 மேட்சுகள், 2 மேட்ச் வந்து பேக் டு பேக் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் ஹெட்டர் நடக்கும். மதியத்தில் நடக்கக்கூடிய மேட்ச் வந்து 3:15க்கும், இரவில் நடக்கக்கூடிய மேட்ச் வந்து 7:15க்கும் நடக்குது.
அனைத்து மேட்சுகளுமே வந்து இங்கே நடக்கிறதுக்கு அடுத்ததாக நாங்கள் போகிற கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் திருநெல்வேலி, திண்டுக்கல், இந்த முறை வந்து அஞ்சாவது வென்யூவாக வந்து மறுபடியும் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேப்பாக்கில் குவாலிஃபை 2 அண்ட் ஃபைனல் வைக்கிறோம். அனைத்து மேட்சுகளும் வந்து ஸ்டார் 1 மற்றும் ஸ்டார் தமிழில் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். எல்லாமே லைவ் மேட்ச். டிஜிட்டல் மீடியா வந்து நம்ம ஃபேன் கோடில் வந்து நீங்கள் பார்க்கலாம். சென்ற முறை மாதிரியே இந்த வாட்டி கேபிட்டல் வந்து நம்ம ஸ்ரீராம் கேபிட்டல் தான் டைட்டில் ஸ்பான்சர். அவங்க கூட வந்து நம்ம ஸ்டெல்த் பார்ட்னராக வந்து ஷெரான் இருக்காங்க. நம்ம ட்ரீம் 11 அதை நிறைய ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க. இப்போ இதில் வந்து மேஜராக இப்போ புதுசாக டிஆர்எஸ் வந்து ஐஓபி எடுத்திருக்காங்க. அவங்களும் வந்து இனிமேல் நம்மளோட ரெகுலராக இருக்க போகிறாங்க. ஸ்ரீராம் கேபிட்டல் இப்போ மட்டும் இல்லை, அடுத்த 3 வருஷத்துக்கு இப்பயே வந்து இருக்கிறதா வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த உறுதி என்னன்னா நம்ம டிஎன்பிஎல் மேலே வந்து அவங்க வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கை இது பண்ணுறாங்க. எப்படி நம்ம ஐபிஎல்ல பார்த்து நம்ம வந்து தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் வந்து நம்ம ஐபிஎல்ல வந்து விளையாடணும், அதுக்கு வந்து ஒரு கேட்வே பண்ணணும்னு சொல்லிட்டு திரு என் சீனிவாசன் அவர்களோட பிரெயின் சைல்டு இது. அவர் தான் வந்து டிஎன்பிஎல்ல வந்து சிறந்த முறையில் நடத்தணும், ஒரு எல்இடி போர்டு ஆகட்டும் லைட்ஸில் தான் நடத்தணும் அப்படின்றதுல வந்து உறுதியாக நின்னார். அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம டிஎன்சிஏ செக்ரட்டரிஸ் அங்கே இருந்த அணிகளும் நம்ம சிஇஓ பிரசன்ன கண்ணெல்லாம் வந்து எல்லாம் நடத்தி அதை வந்து இது 8வது வருஷத்தை கொண்டு வந்திருக்கோம். 2016 தொடங்கினோம். நடுவில் ஒரு வருஷம் 20ல் மட்டும் வந்து கோவிட்னால நடத்த முடியல. இதில் வந்து சேப்பாக் சூப்பர் கில்லிஸ் வந்து நிறைய முறை வின் பண்ணியிருக்காங்க. ஒரு முறை வந்து சேலம் ஸ்பார்டன் வின் பண்ணியிருக்காங்க, மதுரை ஒரு முறை வின் பண்ணியிருக்காங்க, லைக்கா 2 முறை, ஒரு முறை ஜாயிண்ட் வின்னராகவும் சென்ற முறை வந்து வின் பண்ணி இந்த வாட்டி வந்து அவங்க டைட்டில வந்து 3வது முறையாக வந்து ஹேட்ரிக் அடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் மணி பார்த்தீங்கன்னா 4 அணிகளுக்கு வந்து முதல் பரிசு வந்து 50 லட்சம், ரெண்டாவது வந்து 30 லட்சம், மூன்றாவது நான்காவது பிடிக்கும் அணிகளுக்கு வந்து 20 லட்சம் ரூபாய் வந்து ப்ரைஸ் மணி. ஸோ இந்த